போதைக்கு அடிமையான தமிழ் நடிகர்கள் பல உண்மைகளை போட்டுடைத்த சுசித்ரா. சில நாட்களுக்கு முன்பு நுங்கம்பாக்கம் மதுபான விடுதியில் அதிமுக முன்னாள் பிரமுகர் பிரசாத் என்பவர் அடிதடியில் ஈடுபட்டுள்ளார். அவரை கைது செய்து போலீசார் விசாரணை செய்த பொழுது வெளிநாடுகளிலிருந்து கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இறக்குமதி செய்து அதை ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட சில நடிகர்களுக்கு விநியோகித்த ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. இதனையடுத்து ஸ்ரீகாந்தை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் அவருக்கு இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. பரிசோதனை முடிவில் அவர் போதைப் பொருட்கள் பயன்படுத்தியிருப்பது உறுதியான நிலையில் கைது செய்யப்பட்டது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் தமிழ் திரையுலகில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் தான் தவறு செய்துவிட்டதாகவும் உடல்நிலை சரியில்லாத மகனை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் எனவே ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் மனு தாக்கல் செய்திருந்தார் ஸ்ரீகாந்த். ஆனால் நீதிபதி ஸ்ரீகாந்துக்கு ஜாமீன் வழங்க மறுத்ததுடன் ஜூலை 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் ஸ்ரீகாந்த். இதுகுறித்து ஸ்ரீகாந்திடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பிரசாந்த் தயாரித்த படம் ஒன்றில் நடித்ததற்காக ரூபாய் 10 லட்சம் சம்பளம் பாக்கி இருந்ததாகவும் அதை கேட்டபொழுது அவர் கொக்கைகளை கொடுத்ததாகவும் சில முறை பயன்படுத்திய பின்னர் அதற்கு அடிமையாகி போனதாகவும் பின்னர் தானே அதை வாங்கி பயன்படுத்தி தொடங்கினேன் என்றும் வாக்குமூலம் அளித்துள்ளார். ஸ்ரீகாந்த் மட்டுமின்றி கழுகு பட நடிகர் கிருஷ்ணாவும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அவரை தேடி காவல்துறையினர் கேரளாவுக்கு விரைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இவர்கள் மட்டுமில்லாமல் திரைத்துறையில் பல முக்கிய தலைகள் சிக்கலாம் என்று பேச்சுகள் எழுந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ள பாடகி சுசித்ரா பல தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் ஸ்ரீகாந்துக்கு இப்பொழுது திடீர் ரசிகர்கள் முளைத்திருக்கிறார்கள். அவர் இத்தனை வருடங்களாக திரைத்துறையில் வாய்ப்பு எதுவும் இல்லாமல் இருந்தபொழுது இவர்கள் எங்கே போயிருந்தார்கள்? குழந்தையை கவனிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் ஸ்ரீகாந்த் அழுகிறார். நான் கொக்கையன் அடிக்கும் பொழுது மகன் நினைப்பு வரவில்லையா? தமிழ் திரையுலகில் பலர் இந்த கொக்கையன் போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்கள். திரைத்துறையை பொறுத்தவரை போதைப் பொருட்களை பயன்படுத்தும் எவரும் இரத்த பரிசோதனை செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். ஷாருக்கானின் மகனுக்கு கூட இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதா என்பது தெரியவில்லை. மும்பை போன்ற இடங்களிலிருந்து சில கௌரவ வேடங்கள், ஐட்டம் பாடல்களுக்கு நடிக்க வரும் நடிகர்கள் போதைப் பொருட்கள் கலாச்சாரத்தை தமிழ் திரைக்குள் புகுத்திவிட்டனர். மும்பையிலெல்லாம் காலையில் பல் விளக்குவது போல நாங்கள் இதை பயன்படுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் இந்த கலாச்சாரத்தை திரைத்துறைக்குள் புகுத்திவிட்டனர். மும்பையிலிருந்து வரும் நடிகர்கள் வெறும் நடிப்பதற்காக மட்டும் இங்கு வருவதில்லை. அங்கிருந்து வரும் நடிகர்கள் இங்கு எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு மும்பைக்கு திரும்பி விடுவார்கள். அவர்களை பற்றி இங்கு யாருமே பேசுவது கிடையாது. இதையெல்லாம் நான் ஆதாரங்கள் இல்லாமல் பேசவில்லை. நான் ஊடகத்துறையில் பணியாற்றிய பொழுது இது குறித்து செய்திகள் வரும். ஆனால் இதையெல்லாம் வெளியிட முடியாத சூழல் இருக்கும். ஆனால் இப்பொழுது யூடியூப், சமூக வலைதளங்கள் இருப்பதால் ஸ்ரீகாந்த் செய்திகள் வேகமாக பரவுகிறது. ஸ்ரீகாந்த் செய்தியை பல தொலைக்காட்சிகள் பரிதாப மியூசிக்குடன் இணைத்து செய்தியாக வெளியிடுகிறது. திரைத்துறையில் இருக்கும் அனைவரையும் இதுபோல நாம் குற்றம் சாட்டி விட முடியுமா என்று கேட்டால் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்றுதான் நம்மால் கூற முடியும். எனக்கு கொக்கையன் பயன்படுத்துவதற்கு அருகில் வரை வாய்ப்புகள் வந்தது. ஆனால் நான் அதை வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். கலப்பட கொக்கையன் 1 கிராம் 12,000க்கும் ஒரிஜினல் கொக்கையன் 65,000க்கும் விற்பனையாகிறது. சென்னையில் உள்ள மதுபான விடுதிகள் மற்றும் பப்புகளில் இது சாதாரணமாக நடக்கிறது. சென்னையில் இருக்கும் மதுபான விடுதிகளில் கழிவறைக்கு சென்று பலரும் போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றனர். 1 கிராம் கொக்கையன் பயன்படுத்த ஒரு 30 வினாடிகள் போதும். கங்குவா படத்தில் கூட சூர்யா ஒரு காட்சியில் அதை சித்தரித்திருப்பார். அந்த காலத்தில் இருந்த நடிகைகள் குடிப்பழக்கத்திலிருந்து தங்களது கணவர்களை மீட்டெடுத்ததை பார்த்திருப்போம். ஆனால் இந்த காலத்தில் நடிகர்கள் மனைவியை ஊட்டிக் கொடுப்பது, பாட்டில்களில் கலந்து கொள்வதும், வெள்ளி தட்டுகளில் போதைப் பொருட்களை வைத்து கோலம் வரைந்து கொண்டு வருவது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். நீங்கள் கூகுளில் சென்று கொக்கைன் பயன்படுத்துவதன் பக்க விளைவுகள் தேடி பாருங்கள். அந்த பக்க விளைவுகளுடன் எந்த நடிகர்களின் தோற்றம் ஒத்துப்போகிறதோ அவர்கள் எல்லோருமே கொக்கைன் பயன்படுத்துகிறார்கள். இதுவரை தான் என்னால் சொல்ல முடியும். இதற்கு மேல் அவர்களின் பெயர்களை எல்லாம் என்னால் சொல்ல முடியாது என்று சுசித்ரா கூறியுள்ளார்.